நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 58ஆம் வசனம். ஆகையால் எனக்கு பிரியமான சகோதரரே, கர்த்தருக்குள் நீங்கள் படுகிற பிரயாசம் விருதாவாயிராதென்று அறிந்து நீங்கள் உறுதிப்பட்டவர்களாயும் அசையாதவர்களாயும் கர்த்தருடைய கிரியையிலே எப்பொழுதும் பெருகுகிறவர்களாயும் இருப்பீர்களாக. பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு படுகிற பிரயாசங்கள் விருதாவாய் போவதில்லை என்பதே. அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து சபையாருக்கு அநேக காரியங்களை குறித்து எழுதும்போது இந்த 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரத்தில் ஒரு மனிதனுடைய முடிவான மரணத்தையும் அதற்கு பின்பு உண்டாக போகிற உயிர்த்தெழுதலை பற்றி எழுதும்போது, ஆண்டவர் இயேசு மரணத்தை ஜெயித்து உயிர்த்தெழுந்தார். நமக்கும் உயிர்த்தெழுதலின் நம்பிக்கையை இயேசு கொடுத்திருக்கிறார். ஆகையால் நாம் கர்த்தருக்கு ஊழியம் பண்ணுகிறவர்களாக, உறுதிப்பட்டவர்களாக, நம்முடைய விசுவாசத்தில் அசையாதவர்களாகவும் இருக்கும்படி பவுல் நம்மை அறிவுறுத்துகிறார். அதே போல கர்த்தருடைய ஊழியத்தின் நிமித்தம் நாம் படுகிற பிரயாசங்கள் ஒருபோதும் விருதாவாய் போவதில்லை என்கிறார். கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறவர்களுக்கு அநேக எதிர்ப்புகள், போராட்டங்கள், பலவிதமான அவமானங்கள், பரியாசங்கள் இவைகளெல்லாம் உண்டாகலாம். ஆனாலும் நம்மை அழைத்த கர்த்தர் உண்மை உள்ளவர். நம்மை அவருடைய ஊழியத்திற்கென்று தெரிந்து கொண்ட கர்த்தர் சரியான தக்க சமயத்தில் நம்முடைய பிரயாசங்களுக்கு ஏற்ற பிரதிபலனை கொடுப்பார். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய ஊழியத்தை செய்கிற பலகீனமானவர்களான எங்களை நீர் உம்முடைய ஆவியினால் பலப்படுத்தும், பயன்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.